ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட இரண்டு தெசலோனிக்கேயர் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். சமாதானத்தின் கர்த்தர் தாமே எப்பொழுதும் சகல விதத்திலும் உங்களுக்கு சமாதானத்தை தந்தருளுவாராக. கர்த்தர் உங்கள் அனைவரோடு கூட இருப்பாராக. மிக அருமையான வேதவசனம். முதல் வார்த்தையில கூட சமாதானத்தின் கர்த்தர் என்று சொல்லப்பட்டிருக்கிறதா. மெய்யாகவே நம்முடைய தேவன் சமாதானத்தின் தேவன். சமாதானத்தை கொடுப்பதற்காகவே இந்த பூமியில வந்தார். சமாதானத்தை நமக்காக வைத்து போயிருக்கிறார். இயேசு கிறிஸ்து பிறந்தபோது கூட சமாதானம் உண்டாவதாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது வேதத்துல. அதுபோல தேவன் நமக்கு சமாதானத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இந்த வசனத்தில் கூட இரண்டு முறை சமாதானத்தை குறித்து இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. மெய்யாகவே தேவன் நமக்கு சமாதானத்தை கொடுக்கிறவராக இருக்க. இந்த உலகத்தில் அநேக மனிதர்களுக்கு சமாதானமின்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாருடைய வாழ்க்கையில சமாதானத்தை இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் தேவன் சமாதானத்தின் கர்த்தராக இருக்கிறார். அந்த சமாதானத்தின் கர்த்தர் எப்படியெல்லாம் நமக்கு சமாதானத்தை கொடுக்கிறார் என்று இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. எப்பொழுதும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் அநேக உயர்வுகள், தாழ்வுகள், தேவைகள், வியாதிகள், பலவீனங்கள், அநேக சூழ்நிலைகள் உண்டு. எல்லா நேரத்திலும் தேவன் நமக்கு சமாதானத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அதனால்தான் இந்த வசனத்துல எப்பொழுதும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக ஒரு வார்த்தை அங்கு எழுதப்பட்டிருக்கிறது, சகல விதத்திலும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சகல விதத்திலும் என்றால் எல்லா சூழ்நிலையிலும் எல்லா நேரத்திலும் நமக்கு தேவன் சமாதானத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இந்த சமாதானத்தை ஒருவரும் எடுத்துக்கொள்ள முடியாத ஒரு சமாதானத்தை தேவன் நம்முடைய இருதயத்தில் நிரப்புகிறவராக இருக்கிறார். இந்த உலகம் தரக்கூடாத சமாதானத்தை தேவன் நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். இப்படிப்பட்ட சமாதானத்தை ஒருவேளை இந்த உலகத்தில் நீங்கள் இழந்து வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்றால் அந்த சமாதானத்தை தேவன் உங்களுக்கு இந்த வார்த்தையின் மூலம் சமாதானத்தின் கர்த்தர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். எப்படி என்றால் எப்பொழுதும் சகல விதத்திலும் தேவன் சமாதானத்தை நமக்கு தருகிறவராக இருக்கிறார். இந்த சமாதானத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று ஒருவேளை அறியாமல் இருந்தீர்கள் என்றால் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படியும் போது இப்படிப்பட்ட சமாதானத்தை எப்பொழுதும் சகல விதத்திலும் தேவன் சமாதானத்தை நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். ஒவ்வொரு நாளிலும் வேதத்தை வாசித்து அந்த வார்த்தைகளுக்கு நீங்கள் கீழ்ப்படிவீர்கள் என்றால் மெய்யாகவே தேவன் உங்களுக்கு எப்பொழுதும் சகல விதத்திலும் தேவன் சமாதானத்தின் கர்த்தர் உங்களுக்கு சமாதானத்தை தருவார் என்று இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. சமாதானத்தை கொடுப்பது மாத்திரமல்ல, தேவன் கடைசியாக அந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சமாதானத்தை கொடுத்து நம்மோடு கூட இருக்கிற தேவன் சமாதானத்தின் கர்த்தராக இருக்கிறார். இந்த உலகத்தில் எந்த மனிதனாலும் எந்த ஒரு காரியத்தாலும் இந்த சமாதானத்தை கொடுக்க முடியாது. ஆனால் யாரும் எடுக்க முடியாத எப்பொழுதும் சகல விதத்திலும் தேவன் நமக்கு சமாதானத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இந்த சமாதானத்தை பெற்றுக்கொள்வதற்கு கர்த்தருடைய வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்கிறதோ அதற்கு கீழ்ப்படிவீர்கள் என்றால் மெய்யாகவே உங்களுடைய வாழ்க்கையில சமாதானத்தின் கர்த்தர் சமாதானத்தை கொடுப்பார். சமாதானத்தின் கர்த்தர் எப்போது உங்களோடு கூட இருப்பார். உங்கள் இருதயத்தையும் சிந்தனைகளையும் உங்கள் வாழ்க்கையும் உங்கள் வாழ்நாள் எல்லாம் எல்லா நேரத்திலும் எல்லா காலத்திலும் தேவன் சமாதானத்தை கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. கண்களை முடிச்சு வைக்கலாங்கள். அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். சமாதானத்தின் கர்த்தர் எங்களுடைய வாழ்க்கையில நீ சமாதானத்தை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில சமாதானமின்றி வாழ்ந்து கொண்டிருக்கிற, தவித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அவருடைய எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி எப்பொழுதும் சகல விதத்திலும் சமாதானத்தை கொடுக்க வல்லவராய் இருக்கிற உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடுகிறோம். நீர் ஒவ்வொருடைய இருதயத்தையும் சமாதானத்தினால் நிரப்பி நிரப்புவீராக. ஒவ்வொருடைய வாழ்க்கையை நீர் சமாதானத்தினால் நிரப்புவீராக. எல்லா சூழ்நிலையிலும் நீர் சமாதானத்தை கொடுத்து எங்களோடு இருப்பேன் என்று சொல்லப்பட்ட இந்த வார்த்தையின் பிரகாரம் உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் சமாதானத்தை நீர் கொடுத்து அவர்களோடு இருந்து இந்த புதிய நாளிலே நீர் நடத்தும்படியா நம்முடைய சமூகத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.